ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம மாடி தோட்டத்தில் இது வரைக்கும் நடாத ஒரு செடியை தான் இன்றைக்கி நட போகிறோம். என்னென்னா அந்த உருளைக்கிழங்கு இருக்குல்ல, உருளைக்கிழங்கு நடலான்னு ஐடியா வச்சுருக்கிறேன். ஸோ நான் வந்து இந்த உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மூணு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இது நான் வீட்டில் வந்து சமையலுக்காக வாங்கின மூணு உருளைக்கிழங்கு வந்து யூஸ் பண்ணாமல் வச்சுருந்தேன். ஸோ அது இந்த மாதிரி முளைச்சிருக்கு. ஸோ இதை வேஸ்ட்டாக தூக்கி போட வேண்டாமே, நட்டு பார்ப்போம் வருதா அப்படின்ட்டு செக் பண்ணுறதுக்காக தான் இன்றைக்கி எடுத்து வச்சுருக்கிறேன். ஸோ எப்போவுமே நமக்கு வந்து மண் கலவை வந்து லூஸாக இருக்கணும். டை நம்ம நல்லா இறுக்கமாக இருந்துச்சுன்னா நமக்கு வந்து அந்த செடிக்கு வந்து வேறே போட முடியாது. ஸோ பட்டு போகும், செடி வளராது. ஸோ அதுக்காக நம்ம ஃபஸ்ட்டு வந்து மண் கலவை தான் ரெடி பண்ணணும். இது நான் ஆல்ரெடி வந்து கீரை நடுறதுக்காக அஞ்சாறு பாட்டு வச்சுருக்கேன். ஸோ என்னோடய வீடியோவை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஸோ அந்த மண்ணை தான் இன்றைக்கி வந்து எடுத்துருக்கிறேன். அந்த மண் சில மண்ணில் வந்து இந்த சவுரி தேங்காய் நார் இருக்குல்ல, அதெல்லாம் போட்டு தான் நட்டு வச்சுருந்தேன். ஸோ அதெல்லாம் இப்போ ரொம்ப செமிச்சு போய் மக்கிடுச்சு. அந்த மண் வந்து இந்த மாதிரி இருக்குது. ஒரு பாட்டில் இருக்க மண் மட்டும் ரொம்ப இறுகலாக இருந்துச்சு. மற்ற மாதிரி உள்ள மண் வந்து நார்மலாக உதிரியாக தான் இருந்துச்சு. ஸோ இருந்தாலும் அந்த மண்ணை வந்து நல்லா பொடிச்சு நம்ம எடுத்துக்கணும். நான் கட்டியாட்டு சில இடத்துலலாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் விடாமல் நல்லா உதிரி நல்லா உதிரி உதிரியாக எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நான் வந்து உருளைக்கிழங்கு நடுறதுக்கு இப்போ நான் உரம் எதுவுமே ஆட் பண்ணலை. கொஞ்சமாக புல் இருக்குதுல்ல, அந்த புல் தான் இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். கொஞ்சம் அந்த இதில் புல்லும் அந்த செங்கல் இருக்குல்ல, சின்ன குட்டி செங்கல், செங்கலை வந்து பொடி பொடியாக இது பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா நான் அந்த தேங்காய் இருக்குது, தேங்காய் சவுரி இருக்குதுல்ல, அதுவுமே கொஞ்சம் கீழே ஃப லாஸ்ட் லேயரில் வந்து லாஸ்ட் லேயரில் நான் வந்து போட்டிருக்கிறேன். அதுக்கப்புறமா நம்ம வந்து மண் கலவை நல்லா உதிரி உதிரியாக எடுத்திருக்கேன்ல, அந்த மண்ணை வந்து இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் மண் வந்து எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு.
நான் கம்மி
நமக்கு வந்து இந்த கிழங்கு எல்லாம் கிழங்கு வைக்கிறதுக்காக மண் உதிரியாக இருந்தால் தான் இதில் வந்து நிறைய கிழங்கு வைக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி மண் கலவை எடுத்திருக்கிறேன். இனி வந்து அந்த முளைச்சிருக்குதல்ல அந்த செடி, உருளைக்கிழங்கு செடி, அது மேலே வர்றது மாதிரி லைட்டாக மண்ணை போட்டு மூடி விட்டுக்கோங்க. ஸோ நானும் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன், எப்படி சக்ஸஸ் ஆகுதுன்னு தெரியலை. ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் இந்த நம்ம உருளைக்கிழங்கு எந்த மாதிரி வளர்ந்துருக்கு, அப்படி இதோட க்ரோத் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நான் இல்லாமல் யூடியூப்பில் நிறைய சர்ச் பண்ணி பார்த்தேன். ஒரு eighty or eighty eighty two eighty five டேஸ்க்குள்ளே நமக்கு வந்து உருளைக்கிழங்கு க்ரோத் இருக்கும் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ நம்மளும் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறோம் எப்படி உருளைக்கிழங்கு வருது அப்படின்ட்டு. நான் இதுக்காக க்ரோ பேக்கோ அந்த மாதிரி எதுவுமே எடுக்கலை, இந்த சாக்கு தான் எடுத்திருக்கிறேன். ஏன்னா அப்போ நம்ம வந்து உருளைக்கிழங்கு நிறைய வைக்கும் அப்படின்னு உள்ள நம்பிக்கையில் தான் இதை நட்டிருக்கேன். அப்படின்னா இந்த இந்த சாக்கையை நம்ம பிச்சுட்டு நம்ம வந்து அந்த கிழங்கெல்லாம் எடுத்துடலாம். ஸோ அந்த ஐடியாவில் தான் இப்படி நட்டு வச்சுருக்கேன். ஸோ சக்ஸஸ் ஆனால் அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Thank you friends. என்னோட அந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.